வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது பாக்கியலட்சுமி. தலைப்புச் செய்திகள். வவுனியா மதவாச்சி பிரதேசங்களில் நிலநடுக்கம் மெக்னிடியூட் அளவில் 2.3 பதிவாகியுள்ளது. தமிழ் கட்சிகளின் தலைவர்களை சந்திக்கிறார் இந்திய வெளிவிவகார அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெயசங்கர். உயர்நீதிமன்றத்தை மூடிவிடலாம், விமல் வீரவன்ச தெரிவிப்பு. அணு ஆயுத கையிருப்பை அதிகரிக்கும் சீனா, பென்டகன் தெரிவிப்பு. பிரதமர் ரிஷி சுனக் தோல்வியடைவார், கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றன. விரிவான செய்திகள். வவுனியா மற்றும் மதவாச்சி உள்ளிட்ட பல கிராமங்களில் நேற்று 18ஆம் திகதி இரவு 11 மணியளவில் நில அதிர்வுகள் உணரப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. அந்த வகையில் வவுனியா மற்றும் மதவாச்சியின் பல கிராமங்களில் 2.3 மெக்னிடியூட் அளவில் நில அதிர்வு ஏற்பட்டதாக புவிசரிதவியல், நில அளவை மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. இதனால் சேதங்கள் ஏதும் ஏற்படாத நிலையில் மக்கள் தங்களது வீடுகளில் ஐனல்கள், கதவுகள் சில நொடிகள் பலத்த சத்தத்துடன் அதிர்ந்ததாக தெரிவிக்கின்றனர். வாழ்க்கையில் முதன் முறையாக இது போன்ற அனுபவத்தை தாம் உணர்ந்ததாக மக்கள் தெரிவித்தனர். இதேவேளை பெரியளவில் அதிர்வுகளை உருவாக்காத மெல்லிய அதிர்வாகவே இதை கருத வேண்டியுள்ளதாக சர்வதேச நில அதிர்வுகளை ஆராய்ந்து பதிவிடும் மையமான வோல்கானா டிஸ்கவரி தெரிவிக்கிறது. மேலும் இலங்கை நேரம் இரவு 11:02 மணியளவில் குறித்த நில அதிர்வு என உணரப்படும் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் வவுனியா மாவட்டத்தின் வடமேற்கு பகுதியின் 5 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அதிர்வுகளை அதிகமாக உணரக்கூடியதாக இருந்ததாகவும் வோல்கானா டிஸ்கவரி தெரிவித்துள்ளது. இலங்கைக்கு எதிர்வரும் 20ஆம் திகதி விஜயம் மேற்கொள்ளும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் சனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, பிரதமர் தினேஷ் குணவர்த்தன, வெளிவிவகார அமைச்சர் சனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரி ஆகியோரை சந்திக்கவுள்ளார். அதனைத் தொடர்ந்து அவர் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, வடக்கு கிழக்கு தமிழ் கட்சிகளின் தலைவர்களையும் மலையக கட்சிகளின் தலைவர்களையும் சந்திக்கவுள்ளார். அத்தோடு முஸ்லிம் கட்சிகளின் பிரதிநிதிகளையும் சந்திக்கவுள்ளார். இந்திய பாராளுமன்ற தேர்தல்கள் நிறைவடைந்ததன் பின்னர் மீண்டும் வெளிவிவகார அமைச்சர் பதவியை ஏற்றுள்ள கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் இலங்கைக்கு மேற்கொள்ளும் முதலாவது விஜயம் இதுவாகும். இந்த விஜயத்தின் போது இலங்கையில் இந்தியாவின் முதலீடுகள் மற்றும் இருதரப்பு உறவுகள் உட்பட பரஸ்பர ஒத்துழைப்புகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்படவுள்ளதாக இந்திய வெளிவிவகார அமைச்சின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் இலங்கையில் அடுத்து நடைபெறவுள்ள சனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அதற்கு முன்னதாக களநிலைமைகள் தொடர்பிலும் கவனம் செலுத்துவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. சனாதிபதி தந்திரமான முறையில் நீதிமன்றத்திற்கே சவால் விடும் செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றார் என்ற குற்றஞ்சாட்டிய விமல் வீரவன்ச உயர் நீதிமன்ற தீர்ப்புக்கே சவால் விட முடியுமென்றால் அவ்வாறான உயர் நீதிமன்றம் இருப்பதில் பலனில்லை என்றும் அவற்றை மூடிவிடலாம் என்றார். பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை சனாதிபதியின் உரை தொடர்பில் தனது கருத்தை வெளியிட்டு உரையாற்றும் போதே வீரவன்ச இவ்வாறு கூறியுள்ளார். சனாதிபதி மிகவும் சூட்சுமமான முறையில் பந்து வீசுகின்றார். இதில் முதலாவது பந்து வீச்சாக பெண்களை வலுப்படுத்தும் சட்டமூலம் தொடர்பில் உயர்நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்டுள்ள தீர்மானத்தை சவாலுக்கு உட்படுத்தும் வகையில் சனாதிபதியின் கருத்து உள்ளது. சூட்சும ஞானம் இருப்பதால் இதற்கு தந்திரம் என்று கூறலாம். அடுத்ததாக கோவிட் காலத்தில் முஸ்லிம்களின் இறந்த உடலை புதைப்பது தொடர்பான சர்ச்சை விடயத்தை இரண்டாவது பந்தாக வீசினார். அத்துடன் வாடகை வீடுகள் வரி தொடர்பான விடயத்தை மூன்றாவது பந்தாக வீசினார். இதில் முதலாவது பந்தான நீதிமன்றத்திற்கு சவால் விடுவது உள்ளது. தந்திரமாகவே மற்றைய பந்துகளை வீசியுள்ளார். இதேவேளை பெண்கள் வலுப்படுத்தல் தொடர்பான விடயத்தில் பாலின மாற்றத்திற்கு அனுமதி வழங்கும் வகையில் சட்டங்கள் வருவது சிக்கலுக்குரியது. உயிரியல் ரீதியிலான பெண்களை பலப்படுத்துவது சரியானது. ஆனால் அந்த போர்வையில் பாலின மாற்ற வியாபாரத்திற்கு இடமளிப்பதை அனுமதிக்க முடியாது. உயர் நீதிமன்ற தீர்மானத்திற்கு சவால் விடுவது தவறானதே. அத்துடன் வரிக்கு மேல் வரி அறவிடுவது தவறுதான். என்றாலும் நீதிமன்றத்துக்கு சவால் விடுவது மிகவும் பாரதூரமானதே. அப்படியென்றால் உயர்நீதிமன்றத்தை மூடிவிடுங்கள். அவ்வாறான உயர்நீதிமன்றத்தை வைத்திருப்பதில் பலனில்லை என்றார். America, Russia, France, China, England, India, Pakistan, Israel, வடகொரியா ஆகிய நாடுகள் அணு ஆயுதங்களை வைத்துள்ளன. இதன் விவரங்கள் குறித்து ஸ்வீடனில் உள்ள ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி மையம் ஆய்வறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் கூறியிருப்பதாவது, ரஷ்யா தற்போது 4380 அணு ஆயுதங்களுடன் பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. அமெரிக்காவிடம் 3708 அணு ஆயுதங்கள் உள்ளன. உலக நாடுகளிடம் உள்ள அணு ஆயுதங்களில் 90% இந்த இரு நாடுகளிடம் உள்ளன. மூன்றாவதாக சீனாவிடம் 500 அணு ஆயுதங்கள் உள்ளன. உலகின் மற்ற நாடுகளை விட சீனா அணு ஆயுதங்களின் எண்ணிக்கையை வேகமாக அதிகரித்து வருகிறது. இந்தியாவில் இருக்கும் அணு ஆயுதங்களை விட 3 மடங்கு அதிக அணு ஆயுதங்களை சீனா வைத்துள்ளது.
சீனாவிடம் கடந்த ஆண்டு ஜனவரி மாத நிலவரப்படி 410 அணு ஆயுதங்கள்தான் இருந்தன. 2030ஆம் ஆண்டுக்குள் அணு ஆயுதங்களின் எண்ணிக்கையை 1000ஆக உயர்ந்த சீனா திட்டமிட்டுள்ளதாக அமெரிக்க இராணுவ தலைமையகம் பென்டகன் தெரிவித்துள்ளது. பிரித்தானியாவின் முதல் இந்திய வம்சாவளி பிரதமர் ரிஷி சுனக் அடுத்த தேர்தலில் தோல்வியடைவார் என கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் அவர் தலைமையிலான கன்சர்வேட்டிவ் கட்சி இம்முறை படுதோல்வியடையும் என்று இதுவரை 3 கணக்கெடுப்புகளில் தெரியவந்துள்ளது. மேலும் வெளியான மற்றொரு சமீபத்திய கணக்கெடுப்பு ஜூலை 4ஆம் திகதி நடைபெறும் தேர்தலில் சுனக் மோசமாக தோல்வியடைவார் என்று கணித்துள்ளது. இதன்படி கணக்கெடுப்பில் தொழிலாளர் கட்சிக்கு ஆதரவு 46% இருந்தது. அதே நேரத்தில் கன்சர்வேட்டிவ் கட்சியின் ஆதரவு 21% உள்ளது. சண்டே டெலிகிராப் இதழுக்காக சந்தை ஆராய்ச்சி நிறுவனமான சவந்தா ஜூன் 12 முதல் ஜூன் 14 வரை இந்த ஆய்வை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மக்கள் தபால் வாக்குகளை பெறுவதற்கு சில தினங்களுக்கு முன்புதான் கணக்கெடுப்பு முடிவுகள் வெளியாகியிருப்பது குறிப்பிடத்தக்கது. 650 உறுப்பினர்கள் வரும் பிரித்தானிய பொதுத் தேர்தலில் கன்சர்வேட்டிவ் கட்சி வெற்றி பெறுவது வெகு தொலைவில் இருக்கும் என்பதை தாங்கள் நடத்திய கருத்து கணிப்புகள் காட்டுவதாக சவந்தா பொலிட்டிக்கல் ரிசர்ச் இன் இயக்குனர் கிரிஸ் ஹாப்கின்ஸ் தெரிவித்துள்ளார். 650 உறுப்பினர்களை கொண்ட நாடாளுமன்றத்தில் கன்சர்வேட்டிவ் கட்சி வெறும் 72 இடங்களுக்கு மட்டுமே இருக்கும் என்று சர்வே கணித்துள்ளது. மேலும் 200 ஆண்டு கால பிரித்தானிய தேர்தல் வரலாற்றில் இது மிக குறுகியதாகும். கணக்கெடுப்பின்படி தொழிலாளர் கட்சி 456 இடங்களை பெறும் என குறிப்பிடப்படுகிறது. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.